சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல்லும்.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும். மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும். இன்னோர் ஒரு உலகில் நான் வளர்ந்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தாமும் வந்தாமும் பேரு சொல்லும். இந்த குடும்பம் கோயில், அதில் நீதானே சாமி. இங்க நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதான் பூமி.
இந்த ஆரம்பம் புதுசு, வரலாறு பெருசு. என்ன மானுட குலமோ எங்க புகழ தொட்டது கிடையாது. மண் சாயிர பொழுதும் வேல் மார்புல இருக்கும். எந்த எதிரி வாழும் எங்க முதுக பார்த்தது கிடையாது. ஒரு ஆயிரம் கை உன்னை சரிக்கும், உன் மனச தூக்கி நிறுத்து. உன்னை வீசிட பாக்குற எவனோ எட்டு விழனோ வழியே கொடுத்து.
எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி அன்பான கையாரவணைக்கும் உன்னோட காவல் இருக்கிற வரைக்கும்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Annappa. Happy birthday to you.
புங்குடுதீவைச் சேர்ந்த லண்டனில் வசிக்கும் ஆனந்தன் என அழைக்கப்படும் திரு சொக்கலிங்கம் ஆனந்தலிங்கம் அவர்களது 60வது பிறந்தநாள் கொண்டாட்டம் வன்னி எல்லை கிராமத்தில் இயற்கையான சூழலில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஒழுங்கமைப்பில் சிறுவர்கள் ஒன்று கூடி விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
அதுதானே சாமி, கலை சொல்ல கேட்டு பண்பாட காத்தோம். அயல் நாட்டு மோகம் அதுக்குள்ள மாட்டி இன்னைக்கு.
புங்குடுதீவைச் சேர்ந்தவர்களும் லண்டனில் அமரத்துவமடைந்த அமரர்கள் சொக்கலிங்கம் நாகேஷ் தம்பதிகளின் புதல்வர்களில் ஒருவரான ஆனந்தன் என அழைக்கப்படும் லண்டனில் வதியும் திரு ஆனந்தலிங்கம் அவர்களின் 60வது பிறந்த தினம் தாயகத்தில் மிக மகிழ்ச்சியாக பிறந்தநாள் பாட்டு பாடி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
எல்லாமே கொடுத்து
சிறுவர்கள் அவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு ஆனந்தன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Ananda. Happy birthday to you.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
ஆனந்தன் அவர்களின் 60வது பிறந்தநாள் நிகழ்வுக்கு வருகை தந்த அனைத்து சிறுவர்களுக்கும் பிறந்தநாளை கொண்டாடும் ஆனந்தன் அவர்களது குடும்பத்தின் நிதி பங்களிப்பில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஊடாக சிற்றுண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆச்சிபுரம் கிராம மாதர் சங்க பொருளாளரும் ஆச்சிபுரம் கிராம சமுர்த்தி செயலாளருமாகிய திருமதி முருகன் பிரியங்கா மற்றும் கிராம மக்கள் சிலரும் சிறுவர்களும் கலந்து கொண்டனர். மேற்படி நிகழ்வானது மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க சமூக செயற்பாட்டாளரான திருமதி பிரியங்கா எனும் திருமதி பிரியதர்ஷினி அசோக்குமார் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார். லண்டன் ஆனந்தன் அவர்களது 60வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நிதி பங்களிப்பில் அக்கிராமத்திலிருந்து கலந்து கொண்ட மக்களின் விருப்பத்துக்கிணங்க மாலை நேர வகுப்புகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு கற்றலுக்கான அப்பியாச கோப்பிகளும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினால் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோரின் சில கோரிக்கைகள் எதிர்காலத்தில் பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கையினை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் நிறைவேற்றுக் குழுவின் அனுமதியுடன் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. இதற்கு நிதி பங்களிப்பு செய்த லண்டன் ஆனந்தன் அவர்களது குடும்பத்திற்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவிக்கும் அதே நேரத்தில் 60வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ஆனந்தன் அவர்களை தாயக உறவுகளுடன் தேக ஆரோக்கியமாக எந்நாளும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு இறைவன் ஆசியுடன் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவென மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் வாழ்த்துகின்றது.
அண்ணாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த அத்தியாச கொப்பிகளை தந்தமைக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே தன்னுடைய பிறந்த நாளை லண்டன் நாட்டிலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கும் ஆனந்தன் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, மேலும் அவர் தங்களுடைய குடும்பத்தாருடன் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடும் சகல செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் இன்றைய நாளிலே எம்முடைய கிராமத்தில் வசிக்கும் மாணவர்களுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளை தந்து உதவி செய்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, மேலும் இவ்வுதவினை எமக்கு பெற்று தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஆனந்தன் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய கிராம மக்கள் சார்பாகவும் எம்முடைய கிராம மாணவர்கள் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.